யார் இந்த 15, 16, 17 வயது? உனக்கு 17 வயசா? இன்னும் வரலையா 17க்கு? முடிஞ்சிச்சா? 18ஆ? என்னதான் உன் வயசு? 16ம் இல்லைங்கிற, 17ம் இல்லைங்கிற, 18ம் இல்லைங்கிற, கழுத்துல ஐடி கார்டும் இல்லை, என்னதான் உன் கதை? 17 இருக்கும் இல்லடா உனக்கு தம்பி? ஆமா தானே? பயந்து போய் ஆமா சொல்றான். 17 முடிஞ்சு போச்சு உனக்கு. எழுந்திருச்சு நிக்காதடா, எல்லாரும் பார்க்க போறாங்க, உட்காந்துக்க. சும்மா என் பையன் மாதிரியே இருக்கிறான், அதனால தான் உன்னை கூப்பிட்டேன். இந்த வயதில் ஒரு விஷயத்தை நினைவு வைத்துக் கொள்ளுங்க. சிக்கனமாக இருங்க, சேமிப்புடன் இருங்க. இந்த வயதில் சிக்கனமாகவும் சேமிப்பாகவும் இருந்தால், நான் சொல்வதை, நான் அறம் பேசுபவள், நான் சொல்லுவதை நீ மனதிலே ஆழமாக கல்வெட்டாக எழுதி வைத்துக்கொள். 17, 18 வயதில் யார் ஒருவர் சிக்கனமாக இருப்பார்களோ வாழ்க்கை முழுவதும் அவர்கள் வசதியுடன் இருப்பார்கள். வாழ்க்கை முழுவதும் வசதி. இது மிகச் சிறிய விஷயம்தான், ஆனால் பெரிய ரகசியம், பெரிய ரகசியம். ரொம்ப நுட்பமான விஷயங்களை உன் வாழ்க்கைக்காக, இண்டிவிஜுவலுக்காக சொல்ல வந்திருக்கேன். இண்டிவிஜுவல் தான், எனக்கு கூட்டம் இல்லை, நான் கூட்டத்திற்கு பேசுபவள் இல்லை, இண்டிவிஜுவலுக்கு பேசுறவ. ரெண்டே பேர் தான். அது நாலாகும், பின்னால முன்னாலன்னு சேர்ந்து எட்டாகும். இந்த நம்மளை சுத்தி இருக்கு பாரு ஒரு 8. இப்ப நீ சென்டர்ல உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோ, ரைட்டு லெஃப்ட் முன்னால பின்னால அந்த பக்கம் இந்த பக்கம், இதுதான் நம்ம வாழ்க்கையை சீரழிக்க போறது. எங்கிருந்தும் வராது, கிட்டதான் இருக்கும். அது சொல்லும், அது ஒரு வார்த்தை சொல்லும். இன்னைக்கே நான் சொல்லி கொடுத்துறேன். அது சொல்லுச்சுன்னா, அந்த அம்மா சொல்லுச்சுல முதல்லயே இதை பாரு, அந்த வார்த்தையை சொல்லாதன்னு சொல்லு. எங்க போற? அது கேட்கும். அது புளி மூட்டை உட்காந்துட்டு இருக்குல்ல, அது கேட்கும். எங்க போற? அந்த ஆடிட்டோரியம்ல ஏதோ ஒரு ப்ரோக்ராமா எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க. எல்லாரையும் தானே சொன்னாங்க, நம்மள சொன்னாங்களா? வா அப்படியே கேன்டீன் போயிட்டு வரலாம். அது நம்மளை போக விடாதுங்க, ஏன்னா அதுக்கு கேன்டீன் போகணும். நான் சொல்றேன், நீ கேன்டீன் போய் தொலை, நான் அங்க போறேன். வாழ்க்கையில் வெற்றிகளை தேடி ஓடுகின்ற பொழுது கூட்டு சேர்த்துக் கொள்ளாத. உன் வாழ்க்கை நீ முடிவு செய். ஏன்னா உன் பக்கத்துல இருக்கிறதுக்கு அது கெப்பாசிட்டி இல்லைன்னா நீ அதையும் கூட்டிட்டு ஓட முடியுமா? அவளை நம்பி அந்த காலேஜ்ல சேர்ந்த, அவனை நம்பி அந்த காலேஜ்ல சேர்ந்த. இன்னொரு ஒரு விஷயம் இன்னைக்கே சொல்லிட்டு போயிடுறேன், ரெக்கார்ட் வேற ஆகிக்கிட்டு இருக்கு, பிள்ளைங்கிட்ட தனியா வேற பேச முடியாது என்னால். போடாதீங்க மேடம் வெளியில எல்லாம். இந்த பிள்ளைங்களுக்காக மட்டும் சொல்றேன், லவ் பண்ணாத இந்த வயசுல.
ஒருத்தன் இந்த பக்கம் யாருன்னு சொல்ல மாட்டேன், ஒருத்தன் கை தட்டல, இந்த விரல்ல இருக்கிற நகத்தை அவன் மனசுல ஓடுற மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா? பின்ன எந்த வயசுல அப்படி ஓடுது அவன் வாய்ஸ்ல, அவன் மனசுல ஓடுதாராப்பா? இல்ல, நான் அவனையா கேட்டேன், அவன் இல்லைன்னு தலையாட்டுறான். அப்ப அவன் தான். நான் என் கிளாஸ்ல வந்து பிஏ பேசிக் தமிழ் எடுப்பேன். அப்ப எல்லாருக்கிட்டையும் யாருக்குமே தமிழ் தெரியாத பிள்ளைகளுக்கு பேசிக் தமிழ் எடுப்பேன். யாருக்கெல்லாம் தமிழ் தெரியாதுன்னு சொன்னா ரெண்டு கை தூக்கும், உட்கார சொல்லுவேன். பேசுறது கேக்குது, புரியுது இல்ல? அப்ப உனக்கு தமிழ் தெரியுதுன்னு அர்த்தம், உட்கார். புரியுதா? இந்த வயசுல லவ் பண்ணாத. ஏன் தெரியுமா? அது ஒரு நாசமா போற ஒரு வழி. அனுபவத்துல சொல்றேன், உருப்படவே விடாது நம்மள. இன்னொரு ரகசியத்தை சொல்லட்டுமா? இப்ப வெளிப்படையா சொல்ல, எனக்கு என்ன பெறுவதற்கும் இழப்பதற்கும் எனக்கு உங்களிடத்தில் ஒன்றும் கிடையாது. மனசால பேரன்போடு சொல்றேன். உன் வாழ்க்கையின் சார், நான் பேசும்போது நீங்க பேசாதீங்க சார். நீ கவனி, என்ன கவனி. இந்த இந்த நம்ம பேசிட்டு போற அந்த ஒரு 10-15 நிமிஷம் நீ மட்டும் வாய் மூடிக்கிட்டு, மத்தவன் பேசினா பேசிட்டோம், நீ மட்டும் வாய் திறக்காது, அடுத்தவங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணாது. ரொம்ப நுட்பமான இன்னொரு ஒரு பேருண்மையை, பெரிய வரத்தை, நீ சாபத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான மிகப்பெரிய வரத்தை சொல்கிறேன். உன் வாழ்க்கை துணை இந்த வளாகத்தில் இல்லை. அதை இங்க தேடாத, சரியா? ரொம்ப முக்கியமான விஷயம் நான் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் சும்மா கை தட்டிட்டு போறதில்ல, கூர்ந்து கேட்டுக்கோ. வரும். Dare to say no. என்ன காரணம் தெரியுமா? இன்னொரு விஷயம் சொல்றேன். லவ் பண்ணலனாலும் நான் நாசமா போவாங்க அவங்க, அது வேற விஷயம். இன்னொன்னு ஒண்ணு, அதை விட நாசமா போற ஒரு மேட்டர் இருக்குது. என்னன்னா, லவ் பண்றவ பக்கத்துல உட்கார்றது. ஐயய்ய, அது நம்மள ஒண்ணு உருப்படவே விடாது சார். அதுல என்ன தெரியுமா எனக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரே ஆளை பத்தி ஒரே மேட்டரை சொல்லிக்கிட்டே இருக்கும். அது சம்பவமும் மாறாது. இந்த கை தட்டுறதெல்லாம் பாதிக்கப்பட்டதுங்க. ஒரே சம்பவம் பா.
அதுக்கா வந்தோம். +2 பாஸ் பண்ணி, அது வேற, அந்த +2 பாஸ் பண்ணது இருக்குது. கடவுளே, 10th pass பண்ணும்போது என்ன சொல்லிச்சிங்க அம்மா அப்பா டீச்சருங்கெல்லாம்? இது மட்டும் பாஸ் பண்ணிடு, உன் வாழ்க்கையில பட்டொலி வீசி பறக்கலாம். பாஸ் பண்ணமா இல்லையா? +1ல என்ன சொன்னாங்க? +2 அதை மட்டும் பாஸ் பண்ணிடு, வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். இங்க வந்து விட்டாங்களா? இப்போ வா நீ, இப்ப ஜெயிச்சு காட்டு. ஏன் தெரியுமா சொல்றேன்? வாழ்க்கை இன்னும் உனக்கு தொடங்கவே இல்லை. நீ யார் தெரியுமா? நான் சொல்வதை ஆழமாக மனதில் உறுதி வாங்கிக்கொள். நீ துறைமுகத்தில் நின்று கொண்டிருக்கும் கட்டப்படும் கப்பல். இங்கேதான் கட்டுமான பணி நடக்கிறது. இந்த கட்டுமான பணி நடந்துருச்சுன்னு வச்சுக்க, 4th இயர்ல உன்னை அப்படி கடல்ல தள்ளி விட்டுருவாங்க. நீ கடல் சந்தித்தாயின்னு வச்சுக்க, அதற்கு பிறகு மறுபடியும் துறைமுகத்தில் கட்டுமான பணிக்காக அனுமதிக்க மாட்டாய். வெறும் ரிப்பேருக்காகத்தான் வந்து சேருவாய். மறுபடியும் உன்னை கட்ட முடியாது. நீ ஆழ்கடலை சந்திக்க வேண்டும், பெரிய பெரிய சூறாவளிகளை சந்திக்க வேண்டும், மிகப்பெரிய சுமைகளை சுமக்க வேண்டும். ஆனால் வாழ்க்கை முழுவதும் நீ நீரிலே மிதந்து அடுத்தவர்களுக்கான அந்த விஷயத்தில் தன் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் துறைமுகத்தில் உறுதியாக கட்டப்பட வேண்டும். இங்கே கிடைக்கின்ற எந்த உதவியும் உனக்கு ஆழ்கடலில் கிடைக்காது. வெளியில் இருக்கின்றவர்கள், நான் ஒரு 10 விதி எழுதிட்டு வந்திருக்கிறேன் உனக்காக, உங்ககிட்ட சொல்லிடணும்ட்டு. ரொம்ப முக்கியமான விதிகள். என் பையன் நான் சொன்னா கேட்பான். ஆனா எப்படி நடிப்பான்னா, கேட்கிற மாதிரியே நடிப்பானா, ஆனா என் முன்னால அப்படி நடந்துக்கவே மாட்டான். ஆனாலும் அவனுக்கு நான் நல்லது சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஏன் தெரியுமா? உங்களைப் போலத்தான். நான் சொல்வது இப்பொழுது உங்களுக்கு சரிவர இருக்காது. ஒரு முறை வாழ்க்கை உங்கள் முன்னால் சவால்களை வீசுகின்ற பொழுது நான் சொல்லி தந்தது அங்க ஞாபகத்துக்கு வரும். கூட இருக்கிற பொண்ணு சில டைம்ல கடவுள் நம்ம கிட்ட நேரடியா பேச மாட்டார் குழந்தைகளை, கூட இருக்கிறதன் மூலமா தான் பேசுவார். அந்த பேச்சை கவனிச்சுக்கணும். எது சாத்தானின் குரல், எது கடவுளின் குரல் நமக்கு தெரியணும். ஏ வேணாண்டி, அவன் சிரிப்பே சரியில்லை, மெசேஜ் வந்தா டிலீட் பண்ணிடு. கடவுளின் குரல் டிலீட் பண்ணிடு. உன்னை பார்த்து யாரும் சிரிக்கலைன்னு உனக்கு பொறாம போ, கிடையாது. வாழ்க்கை நம்மிடத்தில் சில வார்த்தைகளை தரும். இறைவன் விரும்புகிறான், அதனால் அந்த வார்த்தைகளை அடுத்தவர்களுக்கு மூலமாக நம்மிடத்தில் செலுத்துகிறான். வாங்கி வைத்துக்கொள்.